மலைகள் சூழ்ந்த ஒரு அமைதியான கிராமத்தில் அனில் அப்படிங்கிற ஒரு தாத்தா வாழ்ந்துக்கிட்டு வந்தார். அவர் புத்திசாலி, தன்னடக்கம் நிறைஞ்சவர், கிராமத்தில் அனைவராலும் மதிக்கக்கூடியவர். அனில் தாத்தாவுக்கு ரோஹன் அப்படின்னு ஒரு பேரன் இருந்தான். அவன் கோடை விடுமுறைக்கு தாத்தாவை பார்க்கறதுக்கு வந்திருந்தான். ஒரு நாள் மத்தியானம் தாத்தாவும் ரோஹனும் ஆத்தங்கரையில் உட்காந்து கல்லெல்லாம் எடுத்து தண்ணியில் போட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ரோஹன் தாத்தா கிட்ட கேட்டான்.
தாத்தா, நீங்கள் எப்போதும் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருக்கீங்க. எப்படி? எது நடந்தாலும், எது தவறாக நடந்தாலும் நீங்கள் கோவப்பட மாட்டேங்கிறீங்க. ரோஹன், ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ரெண்டு ஓநாய்கள் உண்டு. அவை எப்பொழுதும் மோதிக்கொண்டே இருக்கும். ஒன்று கோபம், பொறாமை, ஆசை, தீமை போன்ற எண்ணங்களால் நிரம்பியிருக்கும். மற்றொன்று நல்ல எண்ணம், பாசம், பொறுமை, நல்ல தன்மைகளால் நிரம்பியிருக்கும். அந்த ஓநாய்களில் எது ஜெயிக்கும் தாத்தா?
தாத்தா ரோஹனின் தோளில் கை வைத்து மெதுவாகச் சொன்னார்.
நீ யாருக்கு உணவளிக்கிறாயோ அதுதான் ஜெயிக்கும். உனது எண்ணங்களும் செயல்களும் எந்த ஓநாய்க்கு ஆதரவு தருகிறதோ அதுவே பலமாகி ஜெயிக்கும்.
அந்த வார்த்தைகள் ரோஹனுக்கு ஆழ்ந்த சிந்தனையை அளித்தன. அந்த மாலை நெருப்பின் அருகே அமர்ந்தபோது ரோஹனின் மனதுக்குள் ஒரு வாக்குறுதி எடுத்துக்கொண்டான்.
நான் எப்பொழுதும் நல்ல ஓநாய்க்கே உணவளிக்க வேண்டும்.
அன்றிலிருந்து ரோஹன் தனது தாத்தாவின் புத்திசாலித்தனமான வார்த்தைகளை மனதில் நிறுத்தி நல்ல எண்ணங்களுடன் வாழ்ந்து வந்தான். தாத்தா அனில் தனது பேரனின் நல்ல மாற்றத்தைக் கண்டு சந்தோஷமாக இருந்தார். தாத்தா கூறியதை கேட்ட ரோஹனுக்கு ஒரு இனிய நினைவாக இருந்தது. நல்லதை வளர்க்கும் வழியில் ஒரு வழிகாட்டியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.